இந்த மாங்காய் புளிப்பாக இருக்குதுங்க. அங்கே ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் காயாக இருக்குது. அங்கே மூணு இருக்குது. அதில் எதுனா பாருங்க. அப்போ மழை பேஞ்சி இப்போ வெயில் காஞ்சினுக்குது. இது பெருசு பெருசாக இருக்குதுங்க. பெரிய காய் நல்லா பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது இப்போது. பாருங்க, கொஞ்சம் இது வந்து புளிப்பாக இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும். மானம் இடிக்குது, ஆனால் வெயிலும் காஞ்சினுக்குது. நம்ம அறுத்து போட்டதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கலாம். இங்கே ஒரு இடத்துல வைக்கலாம். நம்ம இவ்வளோ தூரத்துக்கு வந்து அறுத்துன்னு போனோம்னா முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நல்லா இல்லை. இதுவும் நல்லா இல்லை.
இன்னும் அறுக்கலாமாங்க?
இல்லையா?
இல்லையா? ஆனால் ஒன்று ரெண்டு இருக்குது. நம்ம பார்த்து மேலே மரத்து மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுதான் கஷ்டமே. இது மேலே ஏறி நம்ம அறுக்கணும். அந்த இலை எல்லாம் மறைச்சிக்குதா, அறுக்க முடியல. இங்கே ஒன்றே ஒன்று இருக்குதுங்க, அந்த ரெண்டு களைக்கு பக்கத்தில். அது மட்டும் பெருசாக இருக்குது, அறுத்துடுங்க. இப்படி ரெண்டு களை இருக்குதுல்ல, அது நடுவில் இருக்குது பாருங்க. வெந்துச்சு. பார்க்கணும் சுற்றின்னு. பட்டு பட்டுன்னது என்னான்னு தெரியல. கலராக இருக்குது அது. அறுங்க. நம்ம வண்டி எடுத்துட்டு வந்துடலாமா? அங்கேருந்து போயிட்டு வண்டி எடுத்துன்னு வந்து தான் எடுத்துன்னு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எடுத்துட்டு போக முடியாது. பைய தூக்கின்னு அவ்வளோ தூரம் போனோம்ல. நீங்கள் வண்டி எடுத்துட்டு வந்துடுறீங்களாங்க? அது வரைக்கும் தூக்கிட்டே போயிடலாமா? சரி. இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, கலராக இருக்குது. கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா கூட அறுத்துருங்க. அப்புறம் இங்கே வந்து யார் அறுக்க போகிறாங்க? யாரும் அறுக்க மாட்டாங்க. நம்ம மாங்காயெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் அறுத்துனுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அறுத்து நம்ம இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம இங்கே வந்தோமே. அதுக்குள்ளே கிளியெல்லாம் கொத்தி வச்சுட்டுக்குது. இந்த இங்கே கூட இருக்குது பாருங்க, அறுத்துருங்க. யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் இருக்கிறோம் இங்கே. நாங்கள் மட்டும். எனக்கு நம்ம நம்பன்னு சொல்லி சொல்லி பழக்கம் ஆயிடுச்சா? எருக்கஞ்செடி பாருங்க.
இதில் சோளம் விதைச்சிருந்தாங்க, எல்லாம் காஞ்சிட்டு இருக்குது தண்ணி இல்லாமல். அப்படியே இந்த மலைலாம் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே இது ஒரு வியூவாக நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் வியூ. நம்ம சுற்றி அப்படியே மலையாக இருக்குது இவ்வளோ தூரத்துக்கும். இதுவும் மலை தான், என்னன்னா இங்கே மரம் இருக்குது அவ்வளோதான். நம்ம பை அந்த அங்கே வச்சுட்டுக்கிறோம் அந்த மரத்தாண்ட. இங்கேருந்து இப்போ அதை தூக்கிட்டு வரணும். அங்கேருந்து தூக்கின்னு வந்து இங்கே மாங்காய் எடுத்து போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் நம்ம வண்டியில் வச்சுன்னு நம்ம எடுத்துகிட்டு ஊருக்கு போக வேண்டியது தான். போகலாமாங்க?
போலாமா? டைம் ஆகுது.
ஆ
இந்த பைய எடுத்து வந்து எடுத்து போட்டு போகலாமா?
ம் பை அங்கேருந்து இங்கே தூக்கின்னு வரணுமா?
ம் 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 இது தனி எதுனா எடுத்துன்னு போடலாம். இது எதுவுமே இல்லையே, எதுக்கு எடுத்துன்னு போகிறது? நம்ம வரும்போது கூட நடக்கணும்.
கூடியா? நம்ம வரும்போது எடுத்துகிட்டு வரல, பை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே அது கலராக இருக்குதுங்க ரெண்டு, நீங்கள் அறுக்கவே இல்லை.
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? இல்லை பழுத்த மாதிரி இருக்குதே.
இது ஆஹா, அதெல்லாம் இல்லை.
அதோ
அதோட இங்கே ஒன்று புதுசு.
அங்கே ரெண்டு இருக்குதுங்க அந்த தொரடு நேராக கொக்கி அந்த.
அதோட இது.
ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் காய் இருக்குது, அவர் அறுக்கவே இல்லை. அது பாருங்க அங்கேயும் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறுத்து போட்டுக்கலாம், அறுத்து போடலாம். இது உடனே துளுத்து அங்கங்கே பூ வந்துட்டு இருக்கு. இந்த பாருங்க அங்கே பூ இருக்கு, அதோ மேலே இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மாங்காய் அறுத்தாச்சு. நம்ம அறுத்துன்னு நம்ம வீட்டுக்கு தான் கிளம்புறோம். மழை வேற வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே நம்ம சீக்கிரமாக இப்போ போயிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அறுக்கலாம். யாரும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தான் இருக்கிறோம் இப்போ. இப்போ நம்ம போயிட்டு தொரடு எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மாங்காய் அறுக்கணும். அறுத்துட்டு அதுக்கப்புறமா தொரடு வைக்கலாம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.